அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்களில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் ஒன்பதில் குரு வலம் வருவதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனும் ஒன்பதில் இணைகிறாருங்க. எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் எளிதில் உங்களை தேடி வரும். ராசிநாதரும் அவருடன் குருவும் இணைந்திருப்பது மட்டுமல்லாது மிக வலுவாக குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதால் இதுவரை இல்லாத அளவிற்கு சிறப்பான மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் விரைவாக கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றன. இடைஞ்சல்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியிலும் முதலீடுகளை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே குரு, சுக்கிரன், சனி, கேது, செவ்வாய் என பெருவாரியான கிரகநிலைகளின் அமைப்பால் துலாம் ராசிக்காரர்கள் நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் ராகுவும் லாபஸ்தானத்தில் கேதுவும் வலம் வருவதால் எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். எந்த ஒரு பணியை செய்தாலும் அதில் நேர்மறையான சிந்தனையுடன் அணுகுவதோடு மட்டுமல்லாது வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே உருவாக்கி கொண்டு மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவிலான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவில் சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்கள் இந்த தருணத்தில் தவிடுபடியாவதோடு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக பெருவாரியான கிரகநிலைகள் இந்த வேளையில் உறுதியாகவே எடுத்து காட்டுகிறது. அது மட்டுமல்லாது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் வலுவாக வலம் வரப்போகிறாருங்க. உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சூரியன் பத்தாம் இடத்தை வலு சேர்ப்பதால் தொழில் வளம் சிறக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயம் நிறைவாகவே உங்களை தேடி வரும். மிகப்பெரிய அளவிலான சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை இந்த தருணத்தில் தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் எளிதில் கைகூடுவதற்கான வாய்ப்பை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சூரியன். இதுவரை இல்லாத அளவிற்கு பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் அலைச்சல் சிரமம் இல்லாமல் உங்களை தேடி வரும். உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வருவதோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளை அலைச்சல் சிரமம் இல்லாமல் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. ஒன்பதாம் இடத்தில் குரு உள்ளிட்ட பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் குருவுடன் இணைந்து ராசியின் அதிபதியான சுக்கிரனும் அஷ்டமத்தை விட்டு விலகி குரு சுக்கிர யோகத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பல வருடங்களுக்கு பிறகு மிகவும் வலுவாக ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் குரு சுக்கிர யோகம் கிடைப்பது பல வகையில நன்மையையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக துலாம் ராசிக்கார பெண்மணிகளுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சந்தேகங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் தெளிவு பிறக்கக்கூடிய வகையிலும் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகர்வக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் இணைந்து ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்துவதால் சொந்த காலில் நிற்கக்கூடிய வகையில் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே பெண்மணிகளாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பை நிச்சயமாக இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் என அனைத்தும் தகர்த்தெறியப்படுவதோடு அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக சந்தித்த பல்வேறு வகையான காரிய தடைகள் உறுதியாக இந்த தருணத்தில் விலகுவதோடு துலாம் ராசிக்கார பெண்மணிகள் எதிர்பார்க்கிறபடி அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் மிக பிரம்மாண்டமான வெற்றி உங்களை தேடி வரும். இதுவரை இல்லாத அளவிற்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுபகாரிய பேச்சுகள் உறுதியாக கைகூடக்கூடிய சிறப்பான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் எளிதில் பெற்றுக் கொள்ளக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறதுங்க. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பானதாக அமையக்கூடிய வகையிலும் மக்களின் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையிலும் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் மிகவும் வலுவாக அமரப்போகிறாருங்க வித்யாகாரகரான புதன். எனவே கல்வியில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் பல காரியங்கள் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்க முடியும். ஏனென்றால் அஷ்டமத்தில் வலம் வரக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரன் அஷ்டமத்தை விட்டு விலகுகிறார். ஆனால் அதே வேளையில் கவனம் அதிகமாக தேவைப்படக்கூடிய நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது திருக்கணிதத்தின்படி யோகஸ்தானத்தில் சனி அமர்ந்தாலும் வாக்கியத்தின்படி ராகுவுடன் இணைந்து பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்துகிறாருங்க. எனவே சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் சற்று இழுத்தடிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வழக்குகள் எளிதில் தீராத வகையில் சற்று சூழல் இருக்கும். எனவே இது போன்ற விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது மங்களக்காரகன் பூமிக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் விரயத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த வேளையில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போன்று எடுத்தோம் கவிர்த்தோம் என்று சில பணிகளை மேற்கொள்வதால் எதிர்பாராத சில விரயங்களை சந்திப்பதற்கான சூழல் இந்த வேளையில் உங்களை தேடி வரும். எனவே கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் அந்த விரயங்களை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகின்றன. மனதில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனை, கற்பனையான பயம் போன்றவை கூடுதல் கவனத்துடன் அணுக வேண்டும் என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது போன்ற விஷயங்களில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருங்க. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து நரசிம்மரை வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் இதுவரை இல்லாத அளவிற்கு சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி நிச்சயமாக வரும்.